Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிக்கன் கிரேவி பண்ணுறது தான் எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா பட்டை, ஜாமான், சோம்பு, அதுக்கப்புறம் தனியாக உரிச்சு வச்ச பூண்டு ரெண்டு, நறுக்கிய வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிருக்க தக்காளி ரெண்டு. அதுக்கப்புறம் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் நம்ம பட்டை ஜாமான் போடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை ஜாமான் போட்டு ஃபஸ்ட்டு தாளிப்பு பண்ணிக்கலாம். சோம்பு நல்லா பொரியவும் வெங்காயம் இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா டூ மினிட்ஸ் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரும்போது டூ மினிட்ஸ் கழிச்சு நம்ம இதோட சிக்கனையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனையும் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுப்போம். த்ரீ மினிட்ஸ் நல்லா நம்ம வதக்கினதுக்கப்புறம் கலர் சேஞ்ச் ஆகும், பார்த்தா உங்களுக்கே தெரியும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் எல்லாம் நம்ம சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சதும் சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவுமே டேஸ்ட்டான சூப்பர்பான சிக்கன் கிரேவி ரெடி. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, thank you.